இந்த பாடல் அந்த காலத்து குத்துப்பாடல் என்று சொல்லுகின்ற அளவிற்கு தொடக்கம் முதல் பாட்டு முடியும் வரை உற்சாக துள்ளலோடு நம்மை ரசிக்க வைக்கும் ஒரு பாடல். இந்த பாடல் MGR பாடல்களில் இரட்டை அர்த்தம் துணிக்கின்ற மிகச்சில பாடல்களில் ஹைலைட்டாக அமைந்த ஒரு பாடல். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டை பற்றி இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம புரட்சி தலைவர் MGR அவர்கள் இந்த பாட்டு நல்லா இல்ல என்று சொன்ன பாடல் அந்த படத்தோட சூப்பர் ஹிட் பாடலா மாறினதையும் அந்த பாடல் உருவான நிகழ்ச்சியை பற்றியதான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த பாடல் அந்த காலத்து குத்துப்பாடல் என்று சொல்லுகின்ற அளவிற்கு தொடக்கம் முதல் பாட்டு முடியும் வரை உற்சாக துள்ளலோடு நம்மை ரசிக்க வைக்கும் ஒரு பாடல். இந்த பாடல் MGR பாடல்களில் இரட்டை அர்த்தம் துணிக்கின்ற மிகச்சில பாடல்களில் ஹைலைட்டாக அமைந்த ஒரு பாடல். இந்த பாடல் இனிமையா, இந்த பாடலுக்கு அமைந்த இசை இனிமையா, இந்த பாடலை பாடிய பின்னணி குரல் இனிமையா, அல்லது இந்த பாடலை எழுதிய கவிதை வரிகள் இனிமையா என்று நம்மை குழப்புகின்ற வகையில் மிகவும் அற்புதமாக அமைந்த பாடல் இது. புலவர் புலமைப்பித்தன் அவர்களின் காதல் வரிகளுக்கு மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்களின் ஸ்பீட் டெம்போ கம்போசிங்கும் துள்ளலான டியூனும் அந்த பாடலை இன்றைக்கு கேட்டாலும் நமக்கு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும் அளவிற்கு எவர் கிரீன் சூப்பர் ஹிட்டாக அமைந்த பாடல் இது. அந்த பாடல் இதுதான்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
1975ஆம் ஆண்டு சத்யா மூவிஸ் ஆர் வீரப்பன் அவர்களின் தயாரிப்பில் ஏ ஜெகநாதன் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த இதயக்கனி என்ற படத்தில் அமைந்த அற்புதமான பாடல் இது. MGR, Radha Saluja, RS Manohar, Rajasulochana, Thengai Srinivasan மற்றும் பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு மெல்லிசை மன்னர் MS Viswanathan இசையமைத்திருந்தார்.
என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி.
இந்த பாடலை பத்தி ஸ்பெஷலா ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொன்னா ராதா சலுஜா. இந்தி திரைப்பட நடிகையான மும்பையைச் சேர்ந்த ராதா சலுஜா அவர்கள் இந்த படத்தில் முதன் முதலாக MGRக்கு ஜோடியாக அறிமுகமானார். இந்த படத்தின் வெற்றிக்கு பல முக்கியமான காரணங்கள் இருந்தன. அவற்றில் ஒன்று கிளாமர். 70களில் வெளிவந்த MGR படங்களில் கிளாமர் சற்று தூக்கலாவே இருக்கும். அப்படி அமைந்த படங்களில் ஒன்றுதான் இதயக்கனி படமும். இந்த படத்தில் ராதா சலுஜாவின் மழலை கொஞ்சும் குரலும் கிளாமரும் இந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்து ரசிகர்களின் நெஞ்சில் இந்த படம் நங்கூரமிட்டு அமர்வதற்கு முக்கிய காரணமாக அமைந்தன. இதயக்கனி படத்தின் வெற்றிக்கு முக்கியமான காரணங்கள்ல இன்னொன்னு புலவர் புலமைப்பித்தன் அவர்களின் பாடல்கள். ஏற்கனவே இந்த படத்தில் அவர் எழுதியிருந்த நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற பாடல், இந்த பாடலை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். MGRஐ தமிழக முதல்வராக அமர வைத்த பாடல் அப்படிங்கிற ஒரு தலைப்புல அந்த ஒரு வீடியோ இருக்கும், அதையும் போய் பாருங்க. இப்போ இந்த பாட்டு உருவான ஒரு நிகழ்ச்சியை பத்தி பார்க்கலாம். MGR அரசியல்ல பிஸியா இருந்த காலம் அது.
1972ல.
அதிமுகவை தொடங்குறாரு. அதுக்கு முன்னால அவர் திமுக விசுவாசியா இருந்த போதே தன்னுடைய படங்கள்ல திமுகவுடைய கட்சியை பத்தியும் அதனுடைய சின்னத்தை பற்றியும் வசனங்களின் மூலமாகவும் காட்சிகளின் மூலமாகவும் பிரச்சாரங்கள் செய்வதை வழக்கமா வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட MGR தன்னுடைய சொந்த படத்தில் தன்னுடைய சொந்த கட்சியை பிரபலப்படுத்துவதற்காக அங்கல மங்கலமாக இதயக்கனி படத்தை செதுக்கிக் கொண்டிருந்தார். அரசியல் அவர் ரொம்ப பிஸியா இருந்ததுனால MSV கூப்பிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரே நாள்ல பாடல்களை எல்லாத்தையும் கம்போஸ் பண்ணிருங்க, அதுக்கு வந்து ரொம்ப நாள்ல எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்றாரு. MSVயும் அதை ஒத்துக்கிட்டு மறுநாளே என்ன பண்றாருன்னா, ஒரே நாள்ல அதுவும் 4 மணி நேரத்துல 4 பாடல்களுக்கு டியூன் போட்டு MGR கிட்ட கொடுக்குறாரு. அந்த பாடல்களை கேட்கிற MGR எல்லா பாடலும் நல்லா இருக்கு, ஆனா ஒரு பாட்டு மட்டும் இந்த படத்துக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு அளவுக்கு இருக்கு, அதனால அந்த பாட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. மறுநாள் என்ன பண்றாரு MSV, அந்த பாட்டுக்கு வந்து கூடவே கொஞ்சம் வந்து மியூசிக்கும் சேர்த்து கொஞ்சம் பாடியும் காட்டுறாரு. அப்போ MGRக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருது. அந்த பாட்டு தான் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. இந்த பாடல் வெளிவந்த போது பலத்த எதிர் விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. சமூகத்தை சீரழிக்கின்ற பாடல், இரட்டை அர்த்தம் தொனிக்கின்ற பாடல் என்றெல்லாம் எதிர் விமர்சனங்கள் வைக்கப்பட்ட போதிலும் காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதைப் போல ரசிகர்கள் மத்தியில் இந்த பாடல் மிகுந்த வரவேற்பை பெற்றது.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா.
பெண்மை என்றாலே இன்பம் தானே என்று தொடங்கும் முதல் வரியே காதல் ரசம் பீறிட்டு பாயும். அந்த பாடல் முழுமையுமே தன்னுடைய கவிதை ஆற்றலால் நம்மை கட்டி போட்டிருப்பார் புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். இனிக்கின்ற சர்க்கரை பந்தலை போன்ற சந்தனை உடலை கொண்ட நான் இங்கே இருக்கிறேன், உன்னுடைய சாகசத்தை என்னிடம் வந்து காட்டு என்று தலைவி தலைவனை அழைப்பது போல முதல் சரணம் தொடங்கும்.
சந்தன மேடையும் எங்கே, சாகச நாடகம் எங்கே?
இளநீர்ல என்ன இருக்கும்? தண்ணீர் தானே. ஆனா இல்லை என்கிறார் புலவர் புலமைப்பித்தன். தேனும் பாலும் தருகின்ற இளநீர் என்கிறார். அந்த இளநீரை எது தாங்கியிருக்கோம்? தென்னை மரம் தானே தாங்கியிருக்கோம். அதையும் இல்லைங்கிறாரு. பெண்களின் கால்களையும் தொடைகளையும் வழவழப்பாக இருக்கின்ற வாழை மரத்துக்கு ஒப்பாக நம்முடைய புலவர்கள் உவமைப்படுத்துவார்கள். அந்த வாழைகள் அந்த இளநீர் காய்களை தாங்குகிறதாம்.
தேனோடு பால் தரும் செவ்விள நீர்களை ஓரிரு வாழைகள் தாங்கும்.
ஒருவேளை இந்த படத்துல ரட்டை அர்த்தம் தருதுன்னு சொல்லி எதிர் விமர்சனங்கள் வந்தது ஒருவேளை இந்த வரிகளுக்காக கூட இருக்கலாம். பஞ்சு போன்று மென்மையான உன்னுடைய நெஞ்சம் இருக்க எனக்கு பஞ்சனை வேறு தேவையா என்று தலைவன் கேட்பார். பொன்னொழியை சிந்துகின்ற மெல்லிய விளக்கொளியில் நம்முடைய உடல்கள் கட்டில் போரில் துள்ளும். அந்த இன்பம் தந்த கிளர்ச்சியில் கஞ்ச அடையால் நீ என்னிடம் கேட்பதுதான் என்னவோ என்று தலைவி கேட்பாள்.
அஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
ஒவ்வொரு சரணத்திலையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு சந்தத்திலையும் செகண்ட் ஹாஃப் ஒரு சந்தத்திலையும் இருக்கும். குறிப்பா செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல ஒரு துள்ளி குதிக்கிற மாதிரியான டியூன்ல MSV வந்து அழகா டியூன் போட்டிருப்பாரு. அவர் போட்ட அந்த டியூனுக்கு துள்ளி குதிக்கிற மாதிரியே வார்த்தைகளை போட்டு அசத்தி இருப்பாரு புலவர் புலமைப்பித்தன் அவர்கள்.
பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் துள்ள.
தந்தன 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 தானா, தந்தன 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 தானா, இந்த மாதிரி துள்ளி குதிக்கிற மாதிரி அந்த செகண்ட் ஹாஃப்ல இருக்கும். அடடா, TMS P Susheela அவர்களும் இந்த ரித்தம்க்கு ஏத்த மாதிரி தன்னுடைய குரல்லையே பாத்தீங்கன்னா இந்த நெளிவு சுழிவை அழகா காட்டியிருப்பாங்க போங்க.
மாளிகை வாசலில் ஆடிய தோரணம் வானவீதியில் ஆடும்.
1975ஆம் ஆண்டு வெளியாகி 50வது ஆண்டு விழாவை, அதாவது பொன்விழா ஆண்டு விழாவை நோக்கி அடியெடுத்து வைக்கின்ற இதயக்கனி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். உங்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல வேற ஒரு பாட்டோடு சந்திக்கலாம். வணக்கம்.